தித்தித்தாரா
தித்தித்தாரா ஹே
தித்தித்தாரா
தித்தித்தாரா தை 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 தித்தித்தாரா தை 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 தித்தித்தாரா தை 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 குருசாமியே. தித்தித்தாரா தை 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 தித்தித்தாரா தை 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 தித்தித்தாரா தை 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 கன்னிசாமியே. பொன்னு பகவானை காண புறப்பட இருமுடி கட்ட பொருத்தமான மாசம் இது குருசாமியே. குளிர்பனி நொந்திருக்கும் பூலோகமே சாமம் கொள்ளும் பொன்னான மார்கழியாம் கன்னிசாமியே.
வனவாசி ஐயப்பனை வடிவழகாய் உள்ளவனை சபரிக்கு போய் பார்க்க வேண்டும் சுவாமியே.
மணிமாலை இட்டு கொண்டு மண்டலமாய் நோன்பிருந்தால் மணிகண்டன் தரிசனம் கிட்டும் சுவாமியே.
சந்தன பட்டம் குங்கும பட்டம் சலசலவென்று தொட்டெடுப்போம். பந்தளராஜனை பம்பையின் பாலனை பாடியபடியே வெட்டெடுப்போம். ஜிகு தாளம் போடப்பா செல்ல பிள்ளை நீயப்பா, அச்சம் வேறே அங்கப்பா இச்சம் வேறே எங்கப்பா, அச்சம் வேறே எங்கப்பா சுவாமி சரணம் ஐயப்பா.
தித்தித்தாரா தை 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 தித்தித்தாரா தை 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 தித்தித்தாரா தை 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 குருசாமியே. தித்தித்தாரா தை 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 தித்தித்தாரா தை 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 தித்தித்தாரா தை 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 கன்னிசாமியே. காடு மலை ஏறும் போது கால்கள் தடு மாறும் போது காவல் யாரு எங்களுக்கு குருசாமியே. அந்த கரிமலை பகவதியும் கருப்பண்ண சாமியும் காவலாக நமக்கு உண்டு கன்னிசாமியே.
பம்பை நதி நீராட இருளோடு நாம் சுமக்க என்னென்ன பலன் கிடைக்கும் குருசாமியே.
தர்ம வழி நாம் நடக்க தத்தமசி அவன் இருக்க சகலமும் கொடுப்பான் கன்னிசாமியே.
சந்தன பட்டம் குங்கும பட்டம் சலசலவென்று தொட்டெடுப்போம். பம்பளராஜனை பம்பையின் பாலனை பாடியபடியே வெட்டெடுப்போம். ஜிகு தாளம் போடப்பா செல்ல பிள்ளை நீயப்பா, அச்சம் வேறே அங்கப்பா இச்சம் வேறே எங்கப்பா, அச்சம் வேறே எங்கப்பா சுவாமி சரணம் ஐயப்பா.
தித்தித்தாரா தை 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 தித்தித்தாரா தை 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 தித்தித்தாரா தை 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 குருசாமியே. தித்தித்தாரா தை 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 தித்தித்தாரா தை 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 தித்தித்தாரா தை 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 கன்னிசாமியே. மார்கழியில் நோன்பிருந்து மணி பிள்ளை நான் மறக்க மனசில் வலிமை உண்டா குருசாமியே. அந்த மாளிகை புறத்து அம்மன் மஞ்சள் மாதாவை கும்பிட்டால் மனசுல வலிமை வரும் கன்னிசாமியே.
ஜோதி வடிவான சுவாமி சுவாமி மணி கண்டனை நாங்கள் காண வேணும் ஐயா குருசாமியே.
அந்த கற்பூர ஒளியினை காந்தமலை ஜோதியினை கண்டு போவோம் 18ஆம் படியேறியே.
சந்தன பொட்டும் குங்கும பொட்டும் சலசலவென்று தொட்டெடுப்போம். பம்பளராஜனை பம்பையின் பாடலை பாடியபடியே மெட்டெடுப்போம். திடுதிடு தாளம் போடப்பா செல்ல பிள்ளை நீயப்பா, அச்சம் வேறே அங்கப்பா இச்சம் வேறே எங்கப்பா, அச்சம் வேறே அங்கப்பா சாமி சரணம் ஐயப்பா. தித்தி தாரா தை தை தை, தித்தி தாரா தை தை தை, தித்தி தாரா தை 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 குருசாமியே. தித்தி தாரா தை தை தை, தித்தி தாரா தை தை தை, தித்தி தாரா தை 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 கன்னிசாமியே.
சாமி சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா,
சாமி சரணம் ஐயப்பா குருசாமியே.
சாமி சரணம் ஐயப்பா,
சாமி சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா கன்னிசாமியே.
தித்தி தாரா
தை தை தை, தித்தி தாரா தை தை தை, தித்தி தாரா தை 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 குருசாமியே. தித்தி தாரா தை தை தை, தித்தி தாரா தை தை தை, தித்தி தாரா தை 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 கன்னிசாமியே.
சுவாமியே
சரணமையப்பா.
കാവിലമ്മ കൂടപ്പുറ തേരിൽ വന്നമ്മ, കൊടിയിരുന്നമ്മ പൊന്നിളം കാവിൽ വാഴുമമ്മ.
குறும்பக்காவிலம்மா கூடப்புற தேரில் வந்தம்மா, குடியிருந்தம்மா பொன்னிலம் காவில் வாழுமம்மா.
കുറുമ്പക്കാവിലമ്മ കൂടപ്പുറ തേരിൽ വന്നമ്മ, കൊടിയിരുന്നമ്മ പൊന്നിളം കാവിൽ വാഴുമമ്മ.
குறும்பக்காவிலம்மா கூடப்புற தேரில் வந்தம்மா, குடியிருந்தம்மா பொன்னிலம் காவில் வாழுமம்மா.
അമ്മേ നാരായണ ദേവി നാരായണ അമ്മേ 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 നാരായണ ദേവി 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 നാരായണ
நாராயணா, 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 நாராயணா. குறும்பக்காவிலம்மா கூடப்புற தேரில் வந்தம்மா, குடியிருந்தம்மா பொன்னிலம் காவில் வாழுமம்மா. குறும்பக்காவிலம்மா கூடப்புற தேரில் வந்தம்மா, குடியிருந்தம்மா பொன்னிலம் காவில் வாழுமம்மா.
കൊണ്ടക சிரித்தவளே பொன்னக வாழும் பிடித்தவளே,
நகசிரிச்சவளே பொன்னக வாழும் பிடிச்சவளே,
கொண்டக சிரித்தவளே பொன்னக வாழும் பிடித்தவளே,
சிரிச்சவளே பொன்னக
வாழும் பிடித்தவளே,
பொன்சிலம் விட்டவளே பொன்னிலம் காவில் வாழும் அம்மா.
பொன் சிலம்பிட்டவளே பொன்னிலம் காவில் வாழுமம்மா.
குறும்பக்காவிலம்மா கூடப்புற
தேரில் வந்தம்மா,
குடியிருந்தம்மா பொன்னிலம் காவில் வாழுமம்மா. குறும்ப காவிலம்மா குடப்புற தேரில் வந்தம்மா. குடியிருந்தம்மா பொன்னிலம் காவில் வாழுமம்மா.
அம்மே நாராயணா தேவி நாராயணா அம்மே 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 நாராயணா தேவி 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 நாராயணா
நாராயணா. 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 காவிலம்மா குடப்புற
தேரில் வந்தம்மா குடியிருந்தம்மா பொன்னிலம் காவில் வாழுமம்மா. குறும்ப காவிலம்மா கூடப்புற தேரில் வந்தம்மா.
குடியிருந்தம்மா பொன்னிலம் காவில் வாழுமம்மா.
கருகருத்தவளே கார்மேக கூந்தல் அணிந்தவளே.
கருகருத்தவளே கார்மேக கூந்தல் அணிந்தவளே.
கருகருத்தவளே கார்மேக கூந்தல் அணிந்தவளே.
கருகருத்தவளே கார்மேக கூந்தல் அணிந்தவளே.
ஆழி களியம்மா பொன்னிலம் காவில் வாழும் அம்மா.
ஆழி காளியம்மா பொன்னிலம் காவில் வாழுமம்மா.
குறும்ப காவிலம்மா
குடப்புற தேரில் வந்தம்மா. குடியிருந்தம்மா பொன்னிலம் காவில் வாழுமம்மா. குறும்ப காவிலம்மா குடப்புற தேரில் வந்தம்மா. குடியிருந்தம்மா பொன்னிலம் காவில் வாழுமம்மா.
அம்மே நாராயணா தேவி நாராயணா அம்மே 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 நாராயணா தேவி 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 நாராயணா செம்பட்டுடுத்தவளே சம்பத்தி குஞ்சரி புத்தவளே.
நாராயணா. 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 செம்பட்டுடுத்தவளே செம்பத்தி குஞ்சரி பூத்தவளே.
செம்பட்டுடுத்தவளே சம்பத்தி குஞ்சரி புத்தவளே.
செம்பட்டுடுத்தவளே செம்பத்தி குஞ்சரி பூத்தவளே.
ஆனந்த ரூபிணியே பொன்னிலம் காவில் வாழும் அம்மா.
ஆனந்த ரூபிணியே பொன்னிலம் காவில் வாழுமம்மா.
குறும்ப காவிலம்மா
குடப்புற தேரில் வந்தம்மா. குடியிருந்தம்மா பொன்னிலம் காவில் வாழுமம்மா. குறும்ப காவிலம்மா குடப்புற தேரில் வந்தம்மா. குடியிருந்தம்மா பொன்னிலம் காவில் வாழுமம்மா.
அம்மே நாராயணா தேவி நாராயணா அம்மே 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 நாராயணா
நாராயணா. நாராயணா.
நாராயணா.
தேவி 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 நாராயணா.
நாராயணா.
என்னுடன் நாவிலன்னே அம்மே உன் நாமம் உணர்ந்திடுவாய்.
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 நல்வரம் நல்கீடே பொன்னிளம் காவில் வாழும் அம்மா.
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 குறும்பக்காவிலம்மா
குடப்புற தேரில் வந்தம்மா. குடியிருந்தம்மா பொன்னிளம் காவில் வாழும் அம்மா. குறும்பக்காவிலம்மா குடப்புற தேரில் வந்தம்மா. குடியிருந்தம்மா பொன்னிளம் காவில் வாழும் அம்மா.
அம்மே நாராயணா.
நாராயணா.
தேவி நாராயணா.
நாராயணா.
அம்மே அമ്മே அம்மே அമ്മே நாராயணா.
நாராயணா.
தேவி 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 நாராயணா.
நாராயணா. குறும்பக்காவிலம்மா குடப்புற தேரில் வந்தம்மா. குடியிருந்தம்மா பொன்னிளம் காவில் வாழுமம்மா. குறும்பக்காவிலம்மா குடப்புற தேரில் வந்தம்மா. குடியிருந்தம்மா
பொன்னிளம் காவில் வாழுமம்மா. ஆதிபத்ரகாளி அம்மனுக்கு
ஜெய்.
வா வேலவா வேல் முருகா வா வா.
வேலவா வேலவா வேல் முருகா வா வா.
வேலவா வேலவா வேல் முருகா வா வா.
வேலவா வேலவா வேல் முருகா வா வா.
வேல் முருகா வா வா. வேல் முருகா வா வா.
வேல் முருகா வா வா. வேல் முருகா வா வா.
சண்முகா சரவணா முருகா முருகா முருகா.
சண்முகா சரவணா முருகா முருகா.
சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா.
சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா.
சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா.
சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா.
சண்முகா சரவணா முருகா முருகா முருகா.
சண்முகா சரவணா முருகா முருகா.
சண்முக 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 சண்முக.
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 சண்முகா சரவணா முருகா முருகா முருகா.
சண்முகா சரவணா முருகா முருகா.
வேலவா வேலவா வேல் முருகா வா வா.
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 வேல் முருகா வா வா, வேல் முருகா வா வா.
வேல் முருகா வா வா, வேல் முருகா வா வா.
சண்முகா சரவணா முருகா முருகா முருகா.
சண்முகா சரவணா முருகா முருகா.
சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா.
சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா.
சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா.
சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா.
சண்முகா சரவணா முருகா முருகா முருகா.
சண்முகா சரவணா முருகா முருகா.
சண்முக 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 சண்முக.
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 சண்முகா சரவணா முருகா முருகா முருகா.
சண்முகா சரவணா முருகா முருகா.
வேலனுக்கு முருகனுக்கு கந்தனுக்கு அப்பனுக்கு குப்பனுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அதோ வராண்டே முருகன், அதோ வராண்டே, போனா போராண்டே முருகன் தானா வராண்டே.
அதோ வராண்டி முருகன், அதோ வராண்டி, போனா போராண்டி முருகன் தானா வராண்டி.
அதோ வராண்டே முருகன், அதோ வராண்டே, போனா போராண்டே முருகன் தானா வராண்டே.
அதோ வராண்டி முருகன், அதோ வராண்டி, போனா போராண்டி முருகன் தானா வராண்டி.
வேல் வேல் முருகா.
வெற்றிவேல் முருகா.
வேல் வேல் முருகா.
வெற்றிவேல் முருகா.
பாபா முருகா.
வடிவேல் அழகா.
பாபா முருகா.
வடிவேல் அழகா.
வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல். சொல்லுங்க.
வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல்.
உள்ளத்திலே இன்ப வெள்ளத்திலே முருகன் மெல்ல தவழ்ந்து வரும் பாலனாம்.
மெல்ல தவழ்ந்து வரும் பாலனா.
அவன் பாதத்தையே நாம் பற்றி கொண்டால் பக்தியிலே முருகன் தோன்றுவான்.
அவன் பாதத்தையே நாம் பற்றி கொண்டால் பக்தியிலே முருகன் தோன்றுவான்.
உள்ளத்திலே முருகன் தோன்றுவான், இப்போ தோன்றுவான், இங்கே தோன்றுவான். வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் சொல்லுங்க.
வேல் முருகா வேல் முருகா வேல், வேல் முருகா வேல் முருகா வேல்.
சிவனை பாடினால் சித்தி அடையலாம், முருகனை பாடினால் முக்தி அடையலாம்.
சிவனை பாடினால் சித்தி அடையலாம், முருகனை பாடினால் முக்தி அடையலாம்.
வேதத்திலே துய கீதத்திலே பஜனை நாதத்திலே முருகன் தோன்றுவான்.
நாதத்திலே முருகன் தோன்றுவான்.
அவன் பாதத்தையே நாம் பற்றி கொண்டால் பக்தியிலே முருகன் தோன்றுவான்.
அவன் பாதத்தையே நாம் பற்றி கொண்டால் பக்தியிலே முருகன் தோன்றுவான்.
உள்ளத்திலே முருகன் தோன்றுவார், இப்போ தோன்றுவான், இங்கே தோன்றுவார். வேல் முருகா வேல் முருகா வேல், வேல் முருகா வேல் முருகா வேல் சொல்லுங்க.
வேல் முருகா வேல் முருகா வேல், வேல் முருகா வேல் முருகா வேல்.
வேலவா வேலவா வேல் முருகா பாபா.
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 வேல் முருகா பாபா வேல் முருகா பாபா.
வேல் முருகா பாபா வேல் முருகா பாபா.
சண்முகா சரவணா முருகா முருகா முருகா.
சண்முகா சரவணா முருகா முருகா.
சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா.
சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா.
சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா.
சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா.
சண்முகா சரவணா முருகா முருகா முருகா.
சண்முகா சரவணா முருகா முருகா.
சண்முக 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 சண்முக.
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 சண்முகா சரவணா முருகா முருகா முருகா.
சண்முகா சரவணா முருகா முருகா.
வேலனுக்கு முருகனுக்கு கந்தனுக்கு அப்பனுக்கு சுப்பனுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா. சங்கராய சங்கராய மங்களம், சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம், குருவராய மங்களம், தத்தாத்ரேய மங்களம், கஜானாய மங்களம், ஷடானனாய மங்களம், ரகுவராய மங்களம், வேணுகிருஷ்ண மங்களம், சீதாராம மங்களம், ராதாகிருஷ்ண மங்களம், ராமகிருஷ்ண மங்களம், சாரதாம்ப மங்களம்,
ஆனந்த மங்களம், விவேகானந்த மங்களம். அன்னை, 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 அன்னை அன்பினுக்கு மங்களம். ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம். என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம். இச்சையாவும் உற்று வைக்கும் சிற்சபைக்கு மங்களம். நாமகீர்த்தனம் பரந்து நானிலம் செழிக்கவும், வேறிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும். ஞான தீபம் ஏற்றி என்றும் நாம கீதம் பாடுவோம். தர்ம சக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம். இந்து சக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம். சங்க சக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம். சங்கராய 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 மங்களம். சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம்.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. ஹரி ஓம் தத்சத்.